ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து காலர் ஐடி changer. இந்த காலர் ஐடி changer எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை யாருக்கோ ஒரு ஆள் call பண்ணுறோம். call பண்ணும்போது நம்மளுடைய ஃபோன் நம்பர் அவங்களுக்கு போகக்கூடாது, வேறு ஏதோ நம்பர் நம்ம கொடுக்குற நம்பர் மட்டும் போனால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்கள ஃபோன் பண்ணி ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அப்ளிகேஷனை யூஸ் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனில் வந்து வாய்ஸ் சேஞ்ச் இருக்குது, female male voice change பண்ணியும் நம்ம பேசலாம். இதுக்கு வந்து எப்படின்னா, நம்ம அவங்க ஒரு தொண்ணூறு பைசா மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இது வந்து நம்ம சிம்மில் உள்ள call பேலன்ஸ்லேருந்து call பண்ண முடியாது. அதிகமான நமக்கு பேசணும் அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம பே பண்ணி மினிட்டு வாங்கிக்கணும். அந்த மாதிரி உள்ள அப்ளிகேஷன் இது. நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கறதுக்காக ஒரு தொண்ணூறு பைசா கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் தான் ஃபஸ்ட் இதுக்கு பதிலாக ஃபோன் ஐடி ஃபேக்கர்னு சொல்லிட்டு இந்த இதுதான். இதை நீங்கள் உங்கள் ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நான் இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறோ அந்த நாட்டுடைய கோட் நம்பர் நமக்கு மேலே டிஸ்பிளே பண்ணுது. இது வந்து கால் ஐடி, எந்த ஐடி உங்களுக்கு எந்த நம்பர் போகணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த நம்பரை மேலே டயல் பண்ணிக்க வேண்டியதுதான். நான் சும்மா வந்து ஒரு பேருக்கு ஒரு சும்மா ஒரு அஞ்சு அடிச்சு அடிச்சு விட்றேன். அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறுன்னு ஒரு அடிச்சு விட்டேன். லாஸ்ட்டில் இப்படியே அடிச்சாச்சு. எவ்வளோ நம்பர் வேணாலும் பிரச்சனை இல்லை, அது உங்கள் இஷ்டம். சரி, வேணால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ரொம்ப இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு டயல் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் கரெக்டான நம்பராக இருக்கணும். அந்த நம்பரு யாருக்கு பண்ணுறோமோ அவங்க நம்பரை கொடுங்க. சரி, என் நம்பரே கொடுத்து நான் இப்போ செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ என் நம்பரே நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுற போகிறோம் அப்படின்னா, கீழே இதுக்கு பார்த்தீங்கன்னா டயலு, அதை வந்து நம்ம டயல் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக நமக்கு அவங்க call போகும். இதுக்கு ஒரு செட்டிங்ஸை பார்த்துக்குவோம். செட்டிங்ஸ் பாருங்கள், கீழே இருக்குது செட்டிங்ஸ் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா பை கிரெடிட்னு இருக்குது. இதில் போய் நமக்கு தேவைப்பட்டதை கிரெடிட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து செட்டிங்ஸில் வந்து ஸோ சீரியலு, இதோட சீரியல் நம்பரு, அப்புறம் சேஞ்ச் வாய்ஸு, சேஞ்ச் வாய்ஸுன்னு பாருங்கள். இதில் வந்து மேலு ஃபீமேல் இருக்குது. நீங்கள் எது தேவையோ உங்களுக்கு அதை டச் பண்ணி ஓகே கொடுத்துட வேண்டியதான். இப்போ நீங்கள் நான் இப்போ டயல் கொடுக்குறேன், நம்ம call போதான்னு பார்ப்போம். டயல் டயல் கொடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நமக்கு செகண்ட் சைடில் ஓடுது மை காலு. இப்போ எனக்கு call வருது. நான் ஓகே பண்ணி பார்க்குறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஹலோ ஹலோ, நான் ஓகே பண்ணேன். எனக்கு ஒரு சவுண்டு ஒன்றும் வரல. ஆனால் வந்து நம்ம மேலே கொடுத்த மத்தியெல்லாம் நம்பரு, அந்த சும்மா ஃபேக் நம்பரு, அந்த நம்பர் கரெக்டாக வந்துச்சு. இப்போ நான் காலை call ஓடிட்டே இருக்குது. காலை கட் பண்ணுவோம். இப்போ அதுவே கட் ஆயிடுச்சா? call கட் ஆகலை. ஆமாம், முப்பத்தி மூணு செகண்ட் போயிட்டு call கட் ஆயிடுச்சு. கீழே நமக்கு தொண்ணூறு ஜீரோ புள்ளி தொண்ணூறு பேலன்ஸ் கொடுத்தாங்க. அது இப்போ நாற்பத்தஞ்சு. நம்ம call கட் ஆனதோட அது call கட் ஆயிடுச்சு. இப்போ நாற்பத்தஞ்சு பைசா மிச்சம் இருக்குது. உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் போட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் எனக்கு நான் call பண்ணேன், call போணுச்சு. நான் ஏதோ ஒரு நம்பர் தான் மேலாப்பில் கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த நம்பர் எனக்கு கரெக்டாக இங்கே செல்லுக்கு, என்னோடய செல்லுக்கு டிஸ்பிளே ஆனிச்சு. நான் கொடுத்துருக்க நம்பரு டுபாக்கூர் நம்பரு. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு யாருக்கும் அப்படி தெரியாமல் மறைமுகமாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியில்லை அப்படின்னா நமக்கு கமெண்டில் கொடுங்க. இது வந்து ஒரு நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்கள், கெட்டதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.